அனைவருக்கும் வணக்கம். ராமர் கோயில் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெறவிருக்கிறது. திமுகவுடைய இளைஞரணி செயலாளர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக திமுகவுடைய நிலைப்பாடு என்ன என்பதை எடுத்துரைத்திருக்கிறார். திமுக என்பது எந்த மதத்திற்கும் எதிரான கட்சி கிடையாது. ராமர் கோவில் கட்டுவதை வரவேற்கிறோம். ஆனால் அதை பாபர் மசூதி இருந்த இடத்தில் அந்த ஏற்கனவே இருந்த அந்த மசூதியை இடித்துவிட்டு அங்கே அதை கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். இதே நிலைப்பாட்டை தான் தலைவர் கலைஞர் அவர்களும் எடுத்திருந்தார். நீங்கள் எத்தனை ராமர் கோயில்களை வேண்டுமானாலும் கட்டுங்கள், அதை வரவேற்கிறோம். ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடித்துவிட்டு இன்னொருவருடைய அந்த மத நம்பிக்கையை வருத்திவிட்டு இப்படிப்பட்ட ஒரு கோவில் தேவையில்லை என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாகவும் இருந்தது. 1999 பாஜகவோடு கூட்டணி வைத்த பொழுது காமன் மினிமம் ப்ரோக்ராம் அதில் மூன்று முக்கியமான விஷயங்களை வலியுறுத்தி இருந்தது திமுக. அதை ஏற்றுக்கொண்டது பாஜக. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்காக எந்த முயற்சியையும் எடுக்க மாட்டோம், ஜம்மு காஷ்மீருடைய 370வது பிரிவை நீக்க மாட்டோம், அதே போல் common civil code, uniform civil code, அனைவருக்குமான பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர மாட்டோம் என்று இந்த ஒரு உறுதிமொழியை பாஜக கொடுத்ததனால், அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல இருந்ததனால் திமுக 1999 பாஜகவை ஆதரித்து அந்த அமைச்சரவையிலே இடம்பெற்றிருந்தது. இன்றைக்கு அஃப்கோர்ஸ் அவர்களுக்கு ஒரு அறுதி பெரும்பான்மை இருப்பதால் அவர்கள் எந்த விதமான இதற்கு முன்னால் கொடுத்த வாக்குறுதியையோ இந்தியாவுடைய அந்த மத நல்லிணக்கத்தையோ பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்து முடித்திருக்கிறார்கள். இதில் என்ன ஒரு மனதை சஞ்சலப்படுத்தும் விஷயமாக இருக்கிறது என்றால், இது ஏதோ ஒரு அரசு விழா போல எல்லோருக்குமே அன்று விடுமுறை கொடுத்து, இந்தியா என்பது ஒரு செக்யூலர் கண்ட்ரி, மத சார்பற்ற அரசு, எல்லா இதுவுமே அரசு முன்னின்று இதை நடத்துகிறது என்னும் பொழுது அரசு ஒரு மதத்திற்கு சார்பாக நடந்து கொள்கிறதோ, ஒரு மதத்தை மட்டுமே தூக்கி பிடிக்கிறதோ என்ற அந்த ஒரு பயம் எல்லோருக்குமே இருந்து கொண்டு வருகிறது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த சிலையை பிரதிஷ்டை செய்ய போகிறார். இதை இரண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, ஒரு பிரதமர் இப்படிப்பட்ட ஒரு மத விழாவிலே முன்னின்று நடத்துவது சரியா என்ற அந்த கேள்வி வருகிறது. அடுத்ததாக, இந்த பிரதிஷ்டையை எதிர்த்து சங்கராச்சாரியார்கள் குரல் கொடுத்து வருகிறார்கள்.
திரு மோடி அவர்கள் எப்படி இந்த சிலையை பிரதிஷ்டை செய்ய முடியும், அவர் என்ன பிராமணரா என்ற அந்த கேள்விதான் அங்கே தொக்கி நிற்கிறது. அவர் பிராமணர் அல்லார் என்ற அந்த காரணத்திற்காகத்தான் சங்கராச்சாரியார்கள் வந்து திரு மோடி அவர்கள் முன்னிலைப்படுத்தப்படுவதை, அந்த பிரதிஷ்டை செய்வதை எதிர்க்கிறார்கள். திமுகவுக்கு வந்து இதைத்தான் எதிர்த்தோம், இதைத்தான் சனாதனம் என்று சொன்னோம். சனாதனத்திற்கு எதிரான ஒரு கட்சியாகத்தான் திமுக இயங்கிக் கொண்டு வருகிறது. பாஜக வந்து இப்போ வந்து இதை ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா என்று யாரும் சொல்லவில்லை. பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் திரு மோடி அவர்கள் தான் அதை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். காரணம், இதன் மூலமாக தேர்தலிலே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒருவர் கூட சங்கராச்சாரியார்கள் சொல்வது தவறு, அதை வந்து மனிதராக பிறந்த யாருமே வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ளே செல்லலாம், பூசாரிகளாகலாம், பிரதிஷ்டை செய்யலாம் என்று ஒரு பாஜகவினர் கூட சொல்லவில்லை, சொல்ல மாட்டார்கள். இதைத்தான் திமுக எதிர்க்கிறது, இதைத்தான் சனாதனம் சொல்கிறது என்று சனாதனத்தையும் திமுக எதிர்க்கிறது. அதே போல இந்தியாவுடைய முதல் பெண் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்களை இந்த விழாவிற்கு அழைத்தார்களா இல்லையா என்று தெரியவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே பாராளுமன்றத்துடைய அந்த புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு அவர்களை வந்து வரவேற்கவில்லை, அழைப்புதல் கொடுக்கவில்லை. சினிமா நடிகைகள் எல்லாம் சென்ற பொழுதும் அந்த கட்டிட திறப்பு விழாவிற்கோ அதற்கு பிறரோ அவர் வந்து ஒரு இதோடு வந்து அங்கே அழைப்புதல் கொடுக்கப்படவில்லை. என்ன காரணம் என்றால் எல்லாருக்குமே தெரிந்த காரணம்தான். அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், ஒரு விதவை என்ற காரணத்தினால் அவருக்கு வந்து அழைப்பிதழ் கொடுக்கப்படவில்லை, திறப்பு விழாவிற்கு அழைப்பிதழ் கொடுக்கப்படவில்லை என்ற அந்த ஒரு கருத்து நிலவியது. பலரும் இதை பற்றி பேசியிருந்தனர். இப்பொழுது அதே சூழ்நிலைதானா என்பதை எல்லோரும் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படிப்பட்டவரைத்தான் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பன்னோக்கு மருத்துவமனையையும் கலைஞர் அவர்களுடைய அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த இதையும் திறந்து வைக்க அழைப்பு கொடுத்திருந்தார். அலுவல் காரணமாக அவரால் வர முடியாமல் சென்றுவிட்டது. இதுதான் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். மனிதர்களை மனிதர்களாய் மட்டுமே பார்க்கக்கூடிய இயக்கம் திமுக. ஆனால் சனாதன கண்ணாடி போட்டுக்கொண்டு மனிதர்களுக்கு ஏற்றத்தாழ்வு கற்பித்து கொண்டு அதன் மூலம் அரசியல் செய்ய நினைப்பதுதான் பாஜக. நன்றி, வணக்கம்.